மலைநகர் சேலத்திற்கு வந்திருக்கின்றார் மரபு மாறா கவிஞர். சைலம் என்கின்ற சொல்தான் சேலம் என்று மாறியிருக்கிறது. எனவே தலைநகர் சென்னையில் இருந்து மலைநகர் சேலத்திற்கு வந்திருக்கிறார் மரபு மாறா கவிஞர் ஒருவர். பெருநகராம் நவநாகரீக திருநகராம் சென்னை தலைநகரில் மரபு கவிதைக்கு மன்னனாகி தினமும் யோகிக்கு ஆசிரியப்பா பாடும் ஆச்சரியப்பா இவர். கவிஞர் நவீன், பெயரில் நவீன், இவர் கவிதைகளோ மரபு கவின். பெயரோ நவீன், இவர் கவிதைகளோ மரபு கவின். மாம்பலம் சத்சங்க யோகி ஜெயந்திகளில் வெளியிடப்படும் இவர் கவிதை நூல்கள் அச்சு வடிவம் பெற்றுள்ளன. இவர் அழகு கவிதைகள் யோகியோடு தினமும் பேசும் இவரது கவிதைகள். யோகியின் வலைத்தளங்கள் எல்லாம் வலம் வரும் இவர்தம் கவிதைகள். மரபு கவிதையின் அத்தனை வடிவங்களிலும் யோகியை அழகு பார்க்கும் அற்புதம் இவர்தம் கவிதைகள். தமிழ் இவரால் வாழ்கிறது நம் தலைநகரில். சேலம் அழைக்கிறது, வருக கவிஞரை வருக, மரபு தமிழால் யோகியின் மரபும் புதுமையும் பாடி எம்மை மகிழ்விக்க வருக.
நன்றி, ரொம்ப நன்றி. வந்திருக்கும் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். ஏற்கனவே ரத்தன்குமார் ஐயா வந்து நிறைய சொல்லிட்டாங்க. காலம் கருதி நான் நேராக கவிதைக்கு போயிடுறேன். இப்போ எழுதியிருக்கிறது ஐயா எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து மரபும் புதுமையும் அவரே யோகி. யோகி வந்து மரபும் அவர்தான், புதுமையும் அவர்தான். இப்ப இந்த கவிதையை வந்து மரபுல எழுதலாமா இல்ல புது கவிதையில எழுதலாமான்னு யோசிச்சு, சரி நமக்கு வந்து பகவான் கொடுத்தது மரபு தான், அதனால மரபுலயே எழுதிடுவோம்னு சொல்லிட்டு தரவு கொச்சக கழிப்பா அப்படின்ற ஒரு இலக்கண வகையில நான் இதை எழுதியிருக்கேன். கொச்சகம் அப்படின்னா சேலையை வந்து கொசு இருக்கு இல்லைங்களா, இப்படி இப்படி மடிச்சு மடிச்சு கட்டுற மாதிரி. வெண்தலை கலித்தலை, ஒரு ஒரு வார்த்தையும் வெண்தலையில முடியும், அடுத்த வார்த்தை கலித்தலையில ஆரம்பிக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கொசுவும் கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து இலக்கண பாலை வந்து ஒரு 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 விதமான ஒரு சந்தத்தோட இருக்கிற ஒரு பா. இது வந்து இப்ப நான் ஆரம்பிக்கிறேன். மரபும் புதுமையும் அவரே யோகி, தரவு கொச்சக கலிப்பா. தாடியதை வளர்த்தவனாம், தர்மம் அதை வளர்ப்பவனாம், வாடி மனம் அழுகையிலே வருத்தம் அதை துடைப்பவனாம், வேதமதன் உருவவனாம், வேட்டியதை அணிந்தவனாம், நாம ஜபம் புரிபவனாம், நல் மரபு குருபவனாம். முதல் 4 வரி மரபு, ஏன் யோகி மரபு. அடுத்த 4 வரி ஏன் வந்து யோகி வந்து புதுமை. மகிழ்ந்தில் மிதந்து வந்து மனம் கவரும் மாயவனாம். கண்ணன் சாரட்ல வந்தார் தேர்ல, நம்ம ஆளு வந்து மகிழுந்துல வருவார். மகிழுந்தில் மிதந்து வந்து மனம் கவரும் மாயவனாம், புகைப்பிடித்து அதன் வழியே பழைய வினை அழிப்பவனாம், ஆங்கிலத்தில் கதை தமக்கு ஆசிகளை கொடுப்பனாம். My father blesses you.
Super.
குளிர் கண்ணாடி அணிந்திருக்கும் குருவவனாம் புதியவனாம், குருபவரை கொண்டவனாம், குரு பலரை கொண்டவனாம், குரு வழியில் வந்தவனாம், குருவனவே நின்றவனாம், குரு பலரை தருபவனாம் இவர் போல.
மறைகளதை அறிந்தவனாம், மறை வழியில் நிற்பவனாம், திருவெனவே அமர்ந்தவனாம், மரபவதில் வேறருவான். ஆங்கிலேயர் வெள்ளக்காரங்கள்லாம் சுத்தி உட்கார்ந்துருப்பாங்க. ஆங்கிலேயர் புடைசூழ அருள்வதைகள் தருபவனாம், அழுக்குடைகள் அணிந்தவனாம், ஆன்மீக சுடரவனாம்.
அருமை அருமை அருமை
பொய்யான காவியது பலவிங்கு திரிந்திருக்க, பொய்யான காவியது பலவிங்கு திரிந்திருக்க, மெய்ஞானம் தந்தருளும் புதுமை அதன் விழுதவனாம்.
அருமை.
காசியிலே திரிந்தவனாம், கங்கையிலே புரண்டவனாம், காடுமலை நகரமெல்லாம் கால்களாலே கடந்தவனாம், பத்தினியை குழந்தைகளை பாமரர்க்காய் துறந்தவனாம். யோகிராம் சுரத்குமரன் மரபுரைக்கும் துறவியாம். மரபுல துறவின்றவன் என்னவெல்லாம் சொல்லியிருக்கோ அதெல்லாம் நம்ம பகவான் வந்து மரபு சொல்ற எல்லாமே பொருந்துறவர்.
துறவி துறவி.
புதுமையும் அவர்தான். நார்த்திசையில் நடப்பதனை நுனிநாக்கில் வைத்திருப்பான். நாலு திசையில நடக்கிறது நுனி நாக்கில் வச்சிருப்பார். மேற்கு திசை மக்களை தன் மேதமையினால் கவர்ந்திழுப்பான்.
அருமை அருமை
கை கொட்டி சிரித்திருப்பான், கவிதைகளில் உளமிழப்பான். கை கெட்டும் தொலைவில் இருப்பான், புதுமை பித்தனவன். அனைத்தையுமே தந்தை என்பான், அத்வைத நிலையில் இருப்பான். அனைத்தையுமே தந்தை என்பான், அத்வைத நிலையில் இருப்பான். அருணையிலே அமர்ந்திருப்பான், அவன் குருவை நினைத்திருப்பான். குருவுக்கெல்லாம் பிடித்தவனா, குருவுக்கெல்லாம் அகில உலகத்தில் இருக்க குருவுக்கும் பிடிச்சவர், குருவுக்கெல்லாம் பிடித்தவனாம், குறை தீர்க்கும் கோணவனாம். அவர்தான் அரசன், குருவுக்கெல்லாம் அரசன். மரமுறைக்கும் மாமுனியாம் எங்கள் யோகிராம் சுரத்குமாரன். புதுக்கவிதை படித்திரும் நற்பாவலரை அரவணைப்பான், தட்டி கொடுப்பார். அடுக்கடுக்காய் சிரித்திருப்பான், அடித்தபடி ரசித்திருப்பான்.
அருமை அருமை.
தெருக்கள் வரை தெரிந்திருப்பான், எல்லா தெருவும் தெரியும், தெருக்கள் வரை தெரிந்திருப்பான். தினசரிகள் தினம் படிப்பான். அருகினிலே அமர வைத்து அமுதளித்து புதுமை செய்வான். அருகினிலே அமர வைத்து அமுது அளித்து புதுமை செய்வான். ஏதாவது ஒரு குருமார் கிட்ட பக்கத்துல போய் உட்கார்ந்து வாயில வந்து நம்மளால ஊட்டிக்க முடியுமா? முடியாது. மறு மதத்தை விளக்க மாட்டான், மற்ற மதத்தை விளக்க மாட்டான், மறு மதத்தை விளக்க மாட்டான். மனிதர்களின் உறவு வளர்த்தான். உயிர்களை விளக்க மாட்டான், உணவளித்து அரவணைப்பான். நாய் பூனை எதுவா இருந்தாலும் வந்து குருவுக்கு ஒண்ணுதான்.
பூனை.
உயிர்களை விளக்க மாட்டான், உணவளித்து அரவணைப்பான். அரி அரணோ அனல் மலையோ அனைத்தையுமே ஒன்று என்பான். அரியோ அரணோ அனல் மலையோ அனைத்தையுமே ஒன்று என்பான். மரபுதனை வளர்த்திடவே மணி உருவை சிலை அமைத்தான். மரபதனை வளர்த்திடவே மணி உருவை சிலை அமைத்தான். அவனோட உருவை சிலை அமைத்து மரபை காத்தான். குற்றமுறை பார்ப்பதற்கும் குளிப்பதற்கும் நேரம் இல்லை. குற்றமுறை பார்ப்பதற்கும் குளிப்பதற்கும் நேரம் இல்லை.
அருமை.
தொட்டெம்மை ஆசி செய்வான், தொட்டு எம்மை ஆசி செய்வான், துணை வந்து தோழனைப்பான். முந்தைய எம் விதியை எல்லாம் முறித்தவனும் அருள வந்தான். முந்தைய என் வினையை எல்லாம் முறித்தவனும் அருள வந்தான். எந்த அவன் யோகிரானும் புதுமை அதன் புது உருவம்.
வருவதும் சென்றதும் விதியெனவே புரிய வைத்தான். வருவதும் சென்றதும் விதியெனவே புரிய வைத்தான். திருப்பெயரை சபிக்க வைத்தான், தவமதனை வளர்த்து விட்டான். திருப்பெயரை சபிக்க வைத்தான், தவமதனை வளர்த்து விட்டான். குரு அதுதான் திருவெனவோர் கருத்ததனை உணர்த்தி விட்டான். குரு அதுதான் திருவெனவோர் கருத்ததனை வளர்த்து விட்டான். மரபுதனை நிலைக்க வைத்தான் Yogi Ramsuratkumar. அடியவரை நண்பர் என்பான், அழுக்கு நாயை சாயன்பான். அடியவரை நண்பர் என்பான், அழுக்கு நாயை சாயன்பான். அறிவில்லாத செயலை எல்லாம் அரை நொடியும் உரைக்க மாட்டான். அறிவில்லாத செயலை எல்லாம் அரை நொடியும் உரைக்க மாட்டான். எவர் தரினும் சுவைத்திடுவான், எளியவர்க்கு இறங்கிடுவான். எவர் தரினும் சுவைத்திடுவான், எளியவர்க்கு இறங்கிடுவான். கவின் உலகில் புதுமை செய்தான், காவி அதை விலக்கி வைத்தான்.
அருமை அருமை
கவின் உலகில் புதுமை செய்தான், காவி அதை விலக்கி வைத்தான். எங்கள் யோகிராம் சுரத்குமாரன் திருப்பெயர் வாழ்க வாழ்கவே. வாய்ப்புக்கு நன்றி.
அருமை நவீன், அருமை அருமை. உங்கள் கவிதைக்கு வரவேற்பு கைத்தட்டுகளிலேயே தெரிந்து கொண்டோம். அடுத்து என் கவிதையில் நாளும் வாழும் யோகி. ஒவ்வொரு நாளும் மலரும் இவர் கவிதைகள் யோகிக்காய். இவர் கவிதைகளில் நாளும் வாழ்கிறார் யோகி. தேவகோட்டையில் பிறந்த தெய்வீக கவி இவர். சங்கம் வளர்த்த மதுரையில் இப்போது அங்கமாகி வாழ்கின்றார். யோகிக்காய் பாத யாத்திரைகள் தேவகோட்டையில் இருந்து திருவண்ணாமலைக்கும் மதுரையில் இருந்து காணிமடத்திற்கும் நடந்த பாதங்கள் இவருடைய பொற்பாதங்கள். ஒரு தனி கவியரங்கம் நடத்தணும். யோகியின் அன்பை பரிசாக பெற்ற ஆன்மீக கவிஞர் இவர். கவிதை ராஜ்ய ராஜு இவர். கருப்பம் சாராக இனிக்கும் கவிதைகள் செய்திடும் கருப்பம் செட்டி இவர். ராஜு என்ற எங்கள் கருப்பம் செட்டியே வருக. சேலத்து மாங்கனி போல் தித்திக்கும் தீ கவிதைகள் தருக.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. வந்திருப்பவர்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வணங்கி மகிழ்கிறேன். அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் எங்கள் யோகி எங்கும் எழுந்தருளி எம் வாக்கில் வந்தமர்ந்து வளமான மொழி தந்து வழிகாட்டி நற்தமிழாய் பொங்கி வர வாழ்த்துவாயே. அவைத்தலைவரே, ஒரு சிறு விண்ணப்பம். கவியில் என்னை நீக்கிவிட வேண்டுகிறேன். கவியில் என்னை நீக்கிவிட வேண்டுகிறேன். தலைப்பு என் கவியில் நாளும் வளரும் யோகி. அதில் அப்பாசபி என்னை விலக்கி கவியில் நாளும் மலரும் யோகி என்று கவி பாட விண்ணப்பிக்கின்றேன். எனது நான் என் என்ற அகங்காரம் விலகிடவே என்னை ஆட்கொண்ட எந்த யோகியிடம் வேண்டுவோம்.
அருள்
தமிழ் வாழ்த்து. என்றும் இளமை மாறா தமிழே நன்றாய் நாவில் வந்து விளையாடி சத்தான தமிழாலே சந்தங்கள் நான் பாட முத்தான வார்த்தைகளை முன்னின்று தந்தருள்வாய். சங்கில் பாலருந்தும் ஞான சம்பந்த நாவில் வந்தாலும், சங்கில் பாலருந்தும் பால சம்பந்தன் நாவில் வந்தாலும், மந்திர கவி பாடும் எங்கள் சந்த கவி அருணகிரியார் நாவில் வந்தாலும், தள்ளாடும் தாய் கிழவி அவ்வை பாட்டில் வந்தாலும், இளமை இனிமை மாறா தமிழே உயிரே உன்னை வணங்குகிறேன். முக்கனியிலே முதற்கனியா மாங்கனி சுவையாக மனதை மயக்கி மரபு கவியாக சிறப்பு கவி தாத்தா. சேலம் மாம்பழத்தையும் வெள்ளி கொலுசையும் மறக்க முடியாது. வெள்ளி கொலுசு ஒலியினிலே துள்ளி வருவாய் தமிழ் ஓசையாக. நகர்ச்சிறப்பு. வெண்பட்டு வேஷ்டி வேண்டுமென்றால், வெண்பட்டு வேஷ்டி வேண்டுமென்றால் வர வேண்டும் சேலம் நகருக்கு. எவர் சில்வர் என்றும் வெள்ளி போல் மின்னும் எவர் சில்வர் தகடு உற்பத்திக்கு பெயர் போன நகரம் இது. செயில் தாது சுரங்கங்கள் இங்கு நிறைய உண்டு. மேக்னசைட். அடுத்து மகளிர். குறைவான விலையில் நிறைவான சேலைகள், குறைவான விலையில் நிறைவான சேலைகள் இளம்பிள்ளை இங்கு அருகில்தான் உள்ளது.
அருமை அருமை.
கல்யாண விருந்தென்றால் கட்டாயம் உண்டு பாயாசம். கல்யாண விருந்தென்றால் கட்டாயம் பாயசம் உண்டு. மரவள்ளி கிழங்கிருந்து ஜவ்வரிசி திறம்பட செய்வார் நிறைய இங்கு உண்டு. கவியை ரசித்து கைகளை தட்டும் சபையோர்கள் சேலத்தில் நிறைய உண்டு. அவர்களை வணங்கி எம் கவியை தொடங்குகிறேன்.
Super super ice.
பூமாலை சூட்டினால் வாடி வதங்கி விடும் என்று பாமாலை சூட வந்திருக்கிறோம் பாவலர் எழுவர் இங்கு. 6 வருடங்களாய் தினமும் பாமாலை பதிவு செய்கிறேன். 2000க்கு மேல் கவிகள் எல்லாம் அவனின் கருணை கொடை. நான் என்ற எண்ணம் சிறிதும் இல்லை, அனைத்தும் அவர் போட்ட பிச்சை. என்னோடு பயணிக்கும் சக கவிகள் தலைவர், என்னுடன் இங்கு அமர்ந்திருக்கும் கவிஞர் நவீன் மற்றும் மாரிதாசன். பாட்டுக்கு மயங்காத தலைவன் உண்டோ, பண்ணிற்கு மயங்காத தெய்வம் உண்டோ? இசை ஞானம் வேண்டும் என்பதில்லை, இசைவோடு பாடினால் இறங்கி வருவானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த யோகியை ஆலய சேவையில் ஆழ்த்திய யோகியை, கவிதைகளில் நாளும் நாளும் மலரும் யோகியை, இளையோர் வாழ்வில் இடம்பெறும் யோகியை, மரபும் புதுமையுமான மன்னவன் யோகியை, மறவாது எம்மை மலர்விக்கும் யோகியை, பெண்ணின் பெருமை சேர்க்கும் கருணாகரன் யோகியை, குமரன் நகரில் குடிகொண்ட நம் யோகியை கவிமாலை சூட கவிஞர் எழுவர் கூடியிருக்கிறோம். புவி காக்கும் யோகியின் புகழ்பாட வந்திருக்கிறோம். நாம கேந்திரம் பெருஞ்சாந்தி விழாவில், பெருஞ்சாந்தினா கும்பாபிஷேகம், தமிழ் திருக்குட நீராட்டு விழா, தூய தமிழ்ல இலக்கியத்துல அது பெருஞ்சாந்தி. ஞான சம்பந்தரோட அந்த பூம்பாவை பதிகத்துல பெருஞ்சாந்தி காணாமல் போகுது என்பாரு. ஸோ பெருஞ்சாந்தி தான் கும்பாபிஷேகம். நாம கேந்திரம் பெருஞ்சாந்தி விழாவில் நாமம் பாடி நாமியை துதிப்போம், பாதம் பற்றி பகவானை வேண்டுவோம், சேமம் வளர பணிந்து சேவிப்போம். எந்தையாய் நீயும் துணை இருக்க, எந்தையாய் நீயும் துணை இருக்க, என்றும் நாமம் உடனிருக்க என்ன துயரம் எங்களுக்கு. விந்தை செய்யும் நாமத்தால் வினையெல்லாம் குறைகிறதே, விதி என்று கவலை இல்லையே. தந்தையாய் உடன் நின்று தடுக்கின்றாய் வினையெல்லாம், தடுமாற்றம் எமக்கில்லை. நிலவும் அதிகாலை மறைந்துவிடும், மலரும் மாலையிலே வாடிவிடும், உடலும் ஒரு நாள் அழிந்துவிடும், அழியாதது நின் கருணை என்றோ. காரிருளும் விலகிவிடும் கதிரவனின் உதயத்தால், கடும் துயரமும் கரைந்துவிடும் கண்ணனவன் ஆசையினால். மாறிவிடும் மாயைகளும் மாதவனின் நாமத்தால், வாடிவிடும் துன்பங்கள் வள்ளலின் ஆசையினால். கருணை பொழியும் குருவின் திருவடி நித்தம் பணிவோம், அருளை பொழியும் குருவின் ஆசியை வேண்டி பெறுவோம். பாடிடுவோம் அவன் திருநாமத்தை, பணிந்திடுவோம் அவன் சரணத்தை. உன்னை நம்பி நான் இருக்க, உள்ளத்தில் நாமம் குடியிருக்க, அன்னையாய் நீ பேணி காக்க, அண்டிடுமோ எம்மை அவலங்கள். துயரம் எம்மை தொடர்ந்திடுமோ, துன்பம் என்றும் படர்ந்திடுமோ. உறவுகள் மேம்பட உழைத்திடுவோம், உன்னத வளர்ச்சி பெற்றிடுவோம், உதவிகள் செய்து மகிழ்ந்திடுவோம், உயரங்கள் கண்டு வளர்ந்திடுவோம், பதவிகள் பெற்று வாழ்ந்திடுவோம், பகவான் நாமத்தை கூறிடுவோம். கடவுளை என்று மறவாமல் கடமைகள் ஆற்றி உயர்ந்திடுவோம். வறுமையை போக்கும் வள்ளல் இவன், கருணை பொழியும் கண்ணன் இவன், தருணத்தில் உதவுகின்ற தாயானவன், மறுமையை தடுக்கும் மன்னன் இவன். வருணனைக்கு மேலான வடிவழகன், வருணனைக்கு மேலான வடிவழகன், அருணையிலே அமர்ந்த பேரழகன். ஆணவம் அழிந்திடவே, அகங்காரம் ஒழிந்திடவே, பிறர்க்கு உதவி செய்திடவே, பேரின்பம் அடைந்திடவே, நற்செயல்கள் செய்திடவே, பொற்பாதம் பணிந்திடவே, நாமத்தால் துதிக்கின்றோம், நல்வாழ்வு தருவாயே. நன்றி, வணக்கம்.